எனக்கு வசியம் பண்ண தெரியுது அப்படின்னா நான் என்ன செய்வேன்னா, உங்களுக்கு எதுக்கு நான் வசியம் மருந்து விற்கணும்? நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்களா? வசியம் மருந்து நான் உங்களுக்கு எதுக்கு விற்கணும்? கேஜிஎஃப் படம் பாத்தீங்களா? கேஜிஎஃப்ல வரக்கூடிய அந்த அந்த ஹீரோ மாதிரி 9 சுரங்கம் ஏன் சுரங்கம்னு சொல்ற மாதிரி என்ன வெறும் மையா கையில தடவி கூட வச்சுக்கிட்டு போஸ்ட் ஓட்டுற மாதிரி பாக்குற மூஞ்சிலாம் தடவிக்கிட்டே இருக்கலாம், எல்லாத்தையும் வசியம் பண்ணிட்டே இருக்கலாம் இல்லைங்களா? ஒரு ஜோசியர் பாக்குறப்ப பாவம் அவர் கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோல பார்த்தோம்னா கோடீஸ்வரன் ஆகுது எப்படின்னு கீழே போட்டுக்கிட்டு இருக்காரு. அவ பாக்குறது தானே கேனே இல்லைங்களா? அரசு வேலைக்கு மை, அரசு வேலை வசிய மைன்னு போடுறான்.
ம்.
டிஎன்பிஎஸ்சி எழுதுறதுக்கு ஒரு my, டிஎன்பிஎஸ்சி குரூப் 1க்கு ஒரு my, group 2க்கு ஒரு மை.
ம்.
அப்படின்னா அப்ப என்னன்னா இதை நம்புறவங்க நம்பி அதை செய்யறாங்க, ஆனா அது உண்மை இல்லை. சரியா புரிஞ்சுக்கணும். ஜாதகம் என்பதும் ஆன்மீகம் என்பதும் வாழ்க்கையை மாற்றுவதற்கு, வாழ்க்கையை புரிஞ்சு கொள்வதற்கு.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய special guest Rajanadi Parthiban sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
பரிகாரம் இதெல்லாம் இல்ல, விதி நடக்குன்னு எனக்கு புரிய வச்சிட்டீங்க.
ம் ம்
ஓகே. ஆனா இது கூட ஒரு கும்பல் என்ன பண்றதுன்னா, இந்த நேர் வழியில போகாம குறுக்கு வழியில பண்றேன், உங்க பிசினஸ் நல்லா ஓஹோன்னு பண்ண வைக்கிறேன், இந்த மாதிரி பண்ணா, இந்த விஷயம் பண்ணா, இந்த மாந்திரிகம் பண்ணா, இந்த மோகினி எழுப்பி விட்டா அப்படின்னு மாதிரி குறுக்கு வழிகளை நிறைய பணக்காரர்கிட்ட காசு வாங்குறவங்களா இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இவங்கெல்லாம் பார்த்திருக்கீங்களா? இல்ல இவங்களை பத்தின தகவல் கேட்டீங்க?
ஏன் நிறைய பேர் பார்த்துக்கிறேன், நிறைய பேர் பார்த்துக்கிறேன்.
ஏன்னா நீங்க நடக்கிற நடக்குன்னு சொல்றீங்க, ஆனா அங்கேயும் சில பேத்துக்கு வந்தீங்கன்னா நடந்திருக்கு, எனக்கு வந்து நான் ஜெயிச்சிட்டேன் குறுக்கு வழியில.
ஆமா, ஓகே. அப்படிலாம் இல்லைங்க, யாரும் ஜெயிக்க முடியாதுங்க.
ம்.
சரிங்களா? இப்போ எனக்கு வேணா நான் வந்து எவ்வளோ கேட்குறாங்களோ கொடுத்துடலாம்.
ம்.
ஓகேங்களா? இப்போ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ என்ன நீங்கள் முதலமைச்சர் ஆக்கி விட்ருங்க, சரிங்களா?
<laughs>
வசிய மருந்து, வசிய டானிக்கு, வசிய குழம்பு, வசிய சோறெல்லாம் செஞ்சு எப்படியாச்சும் என்கிட்ட கொடுத்துருங்க. நான் இருக்கிறவனுக்கெல்லாம் போட்டு நான் முதலமைச்சர் ஆயிடுறேன். முதலமைச்சர் ஆகணுன்னே உங்களுக்கு ஒரு தனி இலாக்கா ஒதுக்கிடுறேன்.
<laughs>
உங்களுக்கு நான் வந்து 5000மோ 10,000மோ அந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு ஒரு தனி இலாக்கா ஒதுக்கி கொடுத்து எல்லா டெண்டரும் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
சின்ன சின்ன காசுல வேணாம். <laughs>
சரிங்களா? அப்படி யாராச்சும் மந்திரவாதி இருந்தால் கூப்பிடுங்க, வரேன். என்ன முதலமைச்சர் ஆக்கிருங்க. உங்களுக்கு தனியாக உங்களுக்கு என்ன இலாக்கா வேணுமோ 2-3 இலாக்கா அவங்க பொண்டாட்டி பிள்ளை கூட சேர்த்து வாங்கி கொடுத்துட்றேன்.
ம்.
இப்படி இது டீலிங் நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு.
ஆமா. இல்லைன்னா பிரதமர் ஆயிடுறேன், ஒரு மாநிலத்துக்கே உங்களை முதலமைச்சர் ஆக்கி விட்டுறேன். எப்படியா வச்சுக்கோங்க.
ஒரு மாநிலமே நீங்க வச்சுக்கோங்க.
அப்படி ஏதாச்சும் ஜோசிக்காரன் இல்லைன்னா பரிகாரம் வேணா சொல்லுங்க, நான் ஆகிக்கிறேன்.
ம்.
அப்படிலாம் யாரும் எதுவும் செய்ய முடியாதுங்க.
ம்.
வாழ்க்கையில அவன் அவன் கஷ்டப்பட்டு தான் முன்னேறி வரணும் இல்லைங்களா?
ம்.
அப்ப அர்ஜுனன்ட்ட வந்து அவ்வளோ பெரிய மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு நடக்க வேண்டியதா நடக்கும் தானே சொல்றாரு.
ஆமா, உண்மை.
அப்ப எல்லாருமே ஓடி தாண்டி ஓடிட முடியாது. அப்படி ஓடுறதா இருந்தா நம்மளுக்கு பரிகாரம் செய்யறவன்லாம் ஏன் இப்படி செய்யணும்? இப்ப சின்ன புத்தின்னு ஒண்ணு இருக்குங்க.
ம்.
இப்ப என்கிட்ட நீங்க அதிகமான சில அமௌண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச அமௌண்ட் ஏதாவது சொல்லுங்கன்னா நான் வந்து என்ன செய்வேன்னா ரொம்ப யோசிச்சு 15 லட்ச ரூபான்னு சொல்லுவேன். அதுக்கு மேல எனக்கு அதிக அமௌண்ட் தெரியாது.
<laughs>
சரிங்களா? இந்த பக்கமா ஒரு பில்டிங் போறப்ப பார்த்தீங்கன்னா 300 கோடி ரூபாங்கிறான்.
ஓ, பெருசு. இதை விட அது பெருசு போல.
அதெல்லாம் சிந்திக்கவே முடியாது.
அந்த பக்கமா போனா 3000 கோடிங்கிறான். இந்த பக்கமா ஒரு கம்பெனி இருக்கு 25,000 கோடிங்கிறான் இல்லைங்களா? அப்ப இவ்வளவு அமௌண்ட்டுகள் புழங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் உட்காந்துக்கிட்டு நான் வந்து தகுடு வச்சு தரேன், தாயத்து வித்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி இல்லைங்களா? அந்த 300 ரூபா 400 ரூபாய் வாங்கி வச்சுக்கிட்டு.
ம்.
அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க என்ன செஞ்சிருக்கணும், ஒரு பெரிய கம்பெனிக்கு என்ன ஆயிருக்கணும்,
ஒரு இதா இருந்திருக்கும்.
டெஸ்லா கம்பெனியோட நீங்க போட்டி போட்டிருக்கணும் இல்லையா? நீங்க வசிய மையெல்லாம் வச்சு.
நான் அதை விட இது பண்றேன் அப்படின்னு.
இப்ப நான் வந்து இப்ப எனக்கு வசியம் பண்ண தெரியுது அப்படின்னா நான் என்ன செய்வேன்னா, உங்களுக்கு எதுக்கு நான் வசியம் மருந்து விற்கணும்?
ம்.
நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்களா? வசியம் மருந்து நான் உங்களுக்கு எதுக்கு விற்கணும்?
ம். ம்.
ஒரு ஏதாச்சும் ஒரு பெரிய அதிகாரியோ இல்லைன்னா பெரிய போஸ்டிங்கோ நான் என்னோட பிள்ளைகளுக்கு வாங்கிடலாம், சரிங்களா?
ம். ஆமா. என் பசங்களுக்கு அது கிடைக்கிற மாரி.
வாங்கிடலாம். ஏதாச்சும் ஒரு பெரிய கருவூலங்களையோ இல்லைன்னா பெரிய தங்க சுரங்கங்களையோ என்னுடைய ஆளாக்கிடலாம், வசியம் பண்ணிடலாம். இப்போ கேஜிஎஃப் படம் பார்த்தீங்களா?
ஆமாங்க.
கேஜிஎஃப்ல வரக்கூடிய அந்த அந்த ஹீரோ மாதிரி 9 சுரங்கம் ஏன் சுரங்கம்னு சொல்ற மாதிரி என்ன செஞ்சிடலாம், வெறும் மையா கையில தடவி கூட வச்சுக்கிட்டு இந்த போஸ்ட் ஓட்டுற மாதிரி பாக்குற மூஞ்சிலாம் தடவிக்கிட்டே இருக்கலாம், எல்லாத்தையும் வசியம் பண்ணிட்டே இருக்கலாம் இல்லைங்களா? அப்படி எதுவுமே செய்ய முடியாது.
உண்ம.
ஏன்னா அவங்க உலகத்தையோ வாழ்க்கையோ அசிங்கமா நினைக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லைங்களா? அது எவ்வளவு உன்னதமானது, யாருனாலையும் புரிஞ்சுக்கவே முடியாத ஒரு வாழ்க்கை.
ம். ம்.
இது ஏன் இப்படி நடக்குது, ஏன் ஒருத்தனுக்கு கேன்சர் வருது? நான் அடிக்கடி சொல்றேன், வசியமையெல்லாம் வச்சுக்கிட்டு கேன்சர் இன்ஸ்டியூட் போங்கடான்னு சொல்றேன் இல்லைங்களா?
ம்.
எத்தனை குழந்தைகள் அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு டியூப்ல போட்டு, மூக்குல டியூப் போட்டு அதுல சாப்பாடு தண்ணியை இன்ஜெக்ஷன் ஊத்துறாங்க.
அதான். ஆ.
அவனுக்கு ரேடியேஷன் பண்றப்போ ஒவ்வொரு 60 நாளும் அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு ஒரு பக்கம் ஃபுல்லா கருத்து வெந்து போய் அவனுக்கு போய் அந்த வசிய மருந்து வச்சு அந்த கேன்சரை சரி பண்ணலாம் இல்லையா?
இறைவா. ம். ம்.
அப்ப எது முக்கியத்துவமானதுன்றது இவங்களுக்கு தெரியல. இவங்க வந்து ஏதோ இந்த எரியறத நெருப்புல எது அப்படின்ற மாதிரி உருவக்கூடிய ஆளுகளா இருக்காங்கன்ற மாதிரி தான் புரிஞ்சுக்கணுமே தவிர இதெல்லாம் சாத்தியம் இல்லைங்க.
ம்.
அப்படி எல்லாத்தையும் மாற்ற முடியும்னா மாத்துறதுக்கு உலகத்துல வேற வழியா இல்லை. நேரா புழல் சிறைக்கு போங்க, எல்லாத்துக்கும் வசியமை தடவி எல்லாத்தையும் நல்லவனா மாத்துங்க, சிறையை மூடுங்க.
ம். எல்லாத்தையும் மாத்து. ம். ரைட்டு.
செய்ய வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்கு?
குழந்தை கற்பழிக்கிறவங்க எத்தனையோ ஹராஸ்மெண்ட்ஸ்.
எத்தனை பேர் இருக்காங்க. நான் குழந்தை கற்பழிக்கணும்னு விடுங்க, குழந்தைக்கு சாப்பாடு இல்லாம எத்தனை குழந்தை சாகுது, அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, வசியம் பண்ணுங்க, நெல்மணிகளுக்கெல்லாம் வசியம் பண்ணி போகங்களை அதிகமாக்குங்க.
ம். <laughs>
சமூக சிந்தனையோட நீங்க செயல்படலாம் இல்லையா? இல்லைன்னா உங்களுடைய சுய சம்பாத்திய சுய சிந்தனையோட செயல்படலாம். மொத்த சொத்துக்களை நீங்க என்ன செய்யலாம், வாங்கலாம்.
ம்.
அப்ப யாரெல்லாம் பாத்தீங்கன்னா வசியம் பண்றவங்கலாம் பாத்தீங்கன்னா பாவம் கஷ்டத்துல இருப்பாங்க.
ம்.
லுங்கிங்கெல்லாம் கட்டிக்கிட்டு செருப்பு கூட பிஞ்சு செருப்பு போட்டுக்கிட்டு.
அது கூட நான் கேள்வியா கேட்டிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு அது ஒர்க் ஆகாதான் இல்ல, அது எங்களுக்கெல்லாம் ஒர்க் ஆகாது.
நான் சமீபத்துல ஒரு டிவியில ஒருத்தரை பார்த்தேன்.
மத்தவங்க. ம்.
அவர் ஒரு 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 ஜோசியர். பாக்குறப்ப பாவம் அவர் கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோல பார்த்தோம்னா கோடீஸ்வரன் ஆகுது எப்படின்னு கீழே போட்டுக்கிட்டு இருக்காரு.
<laughs>
அவ பாக்குறது தானே கேணையம் இல்லைங்களா? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா மக்களை கேணைன்னா நினைச்சிட்டு இருக்காங்க. கோடீஸ்வரன் ஆகுது அப்படின்னா நீ எப்படா கோடீஸ்வரன் ஆவ இல்லைங்களா? அப்ப உனக்கே இன்னும் உடஞ்ச செல்லுல கிராக் கிராக்கா இருக்கு, உனக்கே இன்னும் டிஸ்பிளேக்கு ஒரு 40 ரூபாய்க்கு டெம்பர் கிளாஸ் மாத்த வழி இல்லை, நீ அடுத்தவனுக்கு.
<laughs> கோடீஸ்வரன்.
அப்ப என்னன்னா இது மக்களை குழப்புவதற்கான வழி.
ம்.
அப்ப யதார்த்தமா நீங்க புரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய வாழ்க்கையை யாரும் மாற்ற முடியாது.
ம்.
இறைவனை நம்பலாம், அது வந்து அதுக்கும் உங்களுக்கு இறைவனுக்கும் உள்ள டீலிங், அதுக்குள்ள நம்ம போகல.
கடவுள.
ஆனா ஒரு தனிநபர் வந்து உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கவோ அல்லது சரி செய்யவோ முடியாது.
கொலாப்ஸ் பண்ணிடும். ம்.
ஏன்னா அதுக்காகவே நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு பிறந்திருக்கிறீங்க.
ம்.
யாரு பிடிங்கிட்டு போய் விட்டாலும் அது அங்க வந்து நின்னேதான் ஆகும்.
இதுதான்.
நீங்க சாலமன் ஒரு மீன் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாலமன் மீன் வந்து ஒரு நன்னீர் குட்டையில பிறக்கும்.
ஓகே.
பிறந்து அது மழை காலங்கள்ல அந்த குட்டை வழியாக அந்த அந்த குட்டை ஆறா மாறி ஆறுகள்ல இது பண்ணி 1000 கிலோமீட்டர் தாண்டி கடலுக்கு நடுவுல போயிடும்.
ம். ம்.
கடலுக்கு நடுவுல போய் பெருசா வளரும்.
ம். ம்.
வளர்ந்ததுக்கு அப்புறமா அது அந்த ஈடிங் அந்த அந்த பருவம் வரும்போது என்ன செய்யும்னா, ஆண் பெண் மீன்கள் எல்லாமே என்ன செய்யும்னா திருப்பி மழை காலத்தை பயன்படுத்தி அந்த எதிர்நீச்சல் அந்த அந்த நன்னீர் குட்டைக்கு வரும்.
ஓ! எங்க ஆரம்பிச்சதோ அங்க.
அந்த இடத்துக்கே வந்துடும்.
ம்.
வந்து அது ரெண்டும் இணை சேர்ந்து முட்டையை பொறிச்சு குஞ்சை பொறிச்சு செத்து போயிடும்.
மறுபடியும் அந்த குட்டி மறுபடியும் அங்கிருந்து ஸ்டார்ட்.
இது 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 எதுக்காக நடக்குது அப்படின்னு எவனுக்கு, ஆனா நடந்துகிட்டே இருக்குது.
ஓ!
எவன் பிடிச்சு விட்டாலும் சரிங்க, அது எப்படினாலும் வந்துருது.
அதான் அங்க ஓட்டு இங்க வந்துரும்.
இதை பிடிச்சு விடுறதுன்னு ஒரு ஆள் டீம் போட்டு பிடிச்சு விட்டாங்க.
ஆ.
அது வேற ரூட்ல பிடிச்சி எங்கேயாச்சும் கடலுக்குள்ள போயிட்டு எங்கேயாச்சும் ஒரு ரூட் எடுத்து அந்த கரெக்டா அந்த ஏரிக்கு வந்துருது.
ஓ!
அப்ப இது மாதிரி உலகம் முழுவதும் ஒவ்வொரு உயிரினங்களும் தனக்கான பணிகளை தனக்கே தெரியாம செஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லைங்களா?
ம். ஏன் என்ன பர்பஸ் தெரியாம.
தெரியாது உங்களுக்கு யாருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, எவனுக்குமே தெரியாது, தெரியாம நடக்குது. அப்ப இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது நீங்க இந்த வாழ்க்கையை அவ்வளவு கேவலமா நினைக்கிறீங்க இல்லைங்களா? ஒரு சாதாரண ஒரு கணவன் மனைவிக்கு ஏன் சண்டை வருதுன்னு சொல்லி தெரியாது.
ஆமா.
எதுக்காக பேசணும், எதுக்காக சண்டை வந்துச்சு, எதுக்காக பிரிஞ்சு போனாங்க தெரியாது. ஒரு பெண் வந்து ஒரு பொண்ணை ஒரு பையன் லவ் பண்றா, அவங்க அப்பா அண்ணன் தம்பி எல்லாத்தையும் விட்டு கோடிக்கணக்கான சொத்துக்களை விட்டு அவங்க கூட ஓடி போயிடுறான். அதான் அவனோட வெற்றின்னு நினைக்கிறா. ஒரு 6 மாசம் கழிச்சு அந்த பொண்ணை டிவோர்ஸ் கேஸுக்கு ஃபைல் பண்ணி இவனை காலி அவனை அடிச்சு கொலை பண்ணிடுற ஆளு பொம்பளை எல்லாம் இருக்குதுங்க.
ம்.
ஏன் அதெல்லாம் பண்றாங்க, ஏன் மனமாற்றங்கள்னு சொல்லி யாருக்குமே எதுவுமே புரியறது இல்லைங்க.
ம்.
இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு வசியம் பண்ணி தரேன், மைய தடவி விடுறேன், எவ்வளவு கேவலமா இருக்கு பாத்தீங்களா?
<laughs> ஏவி விட்டுறேன்.
இதுல வந்து என்னன்னா இன்டர்வியூ போறதுக்கு மை வைக்கிறாங்க இப்ப.
<laughs>
ஏன்னா எல்லா பேரும் லவ்வா பண்றாங்க. லவ் பண்றதுக்கு கொஞ்சம் பேர் தான் சரிங்களா?
<laughs>
லவ் பண்ணா அதாவே சிக்கிக்குது.
ம்.
அப்போ அதுக்கு இது பெருசா தேவையில்லை. இன்டர்வியூ போனா வேலைக்கு போகணும் இல்லையா?
ம்.
அரசு ஊழியத்திற்கான அரசு வேலைக்கு மை, அரசு வேலை வசிய மைன்னு போடுறான்.
ம். ம்.
டிஎன்பிஎஸ்சி எழுதுறதுக்கு ஒரு my, டிஎன்பிஎஸ்சி குரூப் 1க்கு ஒரு my, group 2க்கு ஒரு மை.
ம்.
அப்படின்னா மக்கள் வந்து கலர் கலரா மை வாங்கி தடவிட்டு பச்சை கலர்ல வச்சுட்டு போனா காசு வசிக்கும்.
<laughs> எத்தன பேர் செலக்ட் ஆகுறது அப்படிம்பாங்க.
பாருங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அது விக்ரம் செலக்ட் ஆயிருக்கணுமா இல்லையா, கலெக்டர் ஆயிருக்கணுமா இல்லையா? இப்போ ஐபிஎஸ்ல போய் 28 கேடர் இருக்கான். இந்த யூபிஎஸ்சியில 28 கேடர் இருக்கான். 28 போஸ்டிங்கும் ஈக்குவலுங்கிறாங்க.
ஆமா.
அப்ப யூபிஎஸ்சில வந்து நீங்க மெயின்ஸ் எழுதி, ப்ரிலிமினரி எழுதி, மெயின்ஸ் எழுதி, மோக் இன்டர்வியூ பாஸ் ஆகி வர்றதுக்கு இவன் மைய வச்சுக்கிட்டு என்ன செஞ்சிடலாம், இவனே என்ன செஞ்சிடலாம்.
எல்லாத்தையும் வாங்கி.
ஒரு ஊர்ல வந்து எல்லாருமே அரசு ஊழியர்கள்னு சொன்னாங்க. அது மாதிரி அவனுடைய ஊர்ல அவனுடைய குடும்பத்துல எல்லாத்தையும் அரசு ஊழியரா மாத்திரலாம் இல்லையா?
ஆமா.
எதுக்கு வாழ்க்கை ஃபுல்லா மை வைக்கணும்?
ம்.
எதுக்கு வாழ்க்கை ஃபுல்லா மைய அரைச்சு மைய அரைச்சு விற்கணும்? ஒரே ஒரு தடவை மைய அரைச்சோம் சார், குடும்பமே செட்டில் ஆயிட்டோம் சார்ன்ற மாதிரி அந்த
இத வித்து காசு சேர்த்து இதுக்கு அப்படி சேர்த்துடலாம்.
நான் சொல்றது அதுதானே சொல்றேன். அப்ப இங்க பாடி, டி நகர் இங்கெல்லாம் போனீங்கன்னா பெரிய பெரிய ஜுவல்லரி ஷாப்ஸ் இருக்கு.
ம்.
பெரிய பெரிய அளவுல இருக்குது. இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய ஊர் பாம்பே, பெங்களூர்லாம் போனீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய கோடிக்கணக்கான ஷாப்ஸ் இருக்கு. அதெல்லாம் மொத்தமா இவங்க ஓனர் ஆயிடலாம்ல, வேலை முடிஞ்சு இல்லைங்களா?
<laughs>
எத்தனை நாள் தான் நம்ம இன்னும் மைய அரைச்சு ஊத்தி இருக்கிற அந்த கொட்டாசியில வச்சு இல்லைங்களா?
<laughs> இத நம்புற மக்களும் இருக்கதான் செய்யறாங்க.
அதனால அது என்ன, அது வந்து இயலாமை, ஆற்றாமைன்னு சொல்றாங்க.
ஆ.
இயலாமை விட ஆற்றாமை.
ஓகே.
இப்ப காசு வருது, நம்ம செலவு செய்யறோம்.
ம்.
எத்தனையோ குழந்தைகள் அந்த எனக்கு தெரிஞ்சு ஒரு குழந்தை, அவங்க அம்மா வந்து மண்ணள்ளி போடுது.
ம்.
அவங்க அப்பா வந்து ஒரு வெறும் துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு அந்த கோடாரி மாதிரி வச்சுக்கிட்டு அந்த குழி தோன்றாரு ரோட்ல. அவங்க மூத்த பிள்ளை ஒரு பொன் குழந்தை, ஒரு இந்த சைஸ் பையன், இடுப்புல ஒரு குழந்தை, இது மூணு அவங்களுடைய குழந்தைங்க. 3 பேர் வேலை பார்க்குறாங்க.
ம்.
ஒரு இளநீ கடைக்கு பக்கத்துல இந்த வேலை நடக்குது. அந்த மூத்த பிள்ளை வந்து அந்த இளநீல வெட்டி போடுவாங்க இல்லைங்களா, அதை ஃபுல்லா சொருகி சுரண்டி சுரண்டி அந்த இதை எடுத்து அந்த பிள்ளைக்கு ஊட்டுது.
கூடு. விரைவா.
சரிங்களா? இது அவங்களுக்கு வேணா அது உயர்வா இருக்கலாம். அப்ப அவங்களுக்கு ஏதாச்சும் மாத்தி விடலாம்ல.
ம்.
அவங்க இது எவ்வளவு இது எவ்வளவு இதா இருக்குது.
கஷ்டமா
அப்ப இதெல்லாம் வந்து ஏன் நடக்குது? உங்களால எதுவுமே சரி செய்ய முடியறது இல்லை.
மாத்த முடியாது.
அப்ப இதெல்லாம் சரி செய்யணும்.
ம்.
அப்ப நீங்க நினைக்கிற மாதிரி வாழ்க்கை எவ்வளவு கிரிட்டிக்கலா இருக்குது, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நீங்க புரிஞ்சுக்கவே முடியாது அந்த வாழ்க்கைன்றதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்ப எல்லா வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க, எல்லாருமே வாழ்றாங்க, அவங்கவுங்க ஹாப்பி வாழ்றாங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னா ஏதோ ஒண்ணு உங்களுக்கு புதுசா கிடைச்சுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க. அப்படி ஏமாத்துறதா உலகமே என்ன ஆயிருக்கணும், ஜீவிச்சிருக்கணும்.
ம்.
இத்தனை இத்தனை கோடி ஆண்டுகளாக இன்னும் நோய்கள் இருக்கு, இத்தனை கோடி ஆண்டுகளாக இன்னும் பிரச்சனை இருக்கு, எல்லாமே இருக்கு.
சின்ன சின்ன குழந்தைகள் கூட இறந்துட்டு தான் இருக்காங்க.
எல்லாருக்கும் பெரிய ஆளுக்கு வந்தாலும் அதே தான், சின்ன பிள்ளைகளுக்கு வந்தாலும் எல்லாம் ஏதோ நோய் இருக்குது, எல்லா பிரச்சனைகள் இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது.
ம்.
இதெல்லாம் இது ஏன் அப்ப நாய்களுக்கு ஏன் மசி மருந்து குட்டி போட்டுக்கிட்டே இருக்குது.
<laughs>
ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரே டார்ச்சரா இருக்குது இல்லைங்களா? எவன் வசியம் மருந்து வைக்கிறான் நாய்க்கு, இத்தனை குட்டி போடுதுன்ற கொஸ்டின் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? நம்ம மக்கள் குழந்தை பிறக்காம மேட்டர்னிட்டி சென்டர் சுத்திட்டே இருக்கிறாங்க.
உண்மை, உண்மை.
அப்ப இதெல்லாம் அப்ப என்னன்னா மக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அப்ப அந்த பிரச்சனை இவங்க காசாக்குறாங்க, அப்ப பயனடைகிறாங்க.
ம். அந்த பிரச்சனையை வச்சு இவங்க பயனடைகிறாங்க.
இவங்களும் பயனடைகிறாங்கன்னா இவங்க ஏதோ ஒரு ஆரம்பிச்சு ஏதோ ஒன்று நல்லா வருதுன்றதுனால பயனடைகிறாங்க.
ஆ.
அதை எனவே இந்த சமூகம் வந்து பல குற்றவாளிகளால் சூழப்பட்டிருக்குது.
ம்.
நானும் ஒரு வகையில குற்றவாளியா இருக்கலாம், ஆனா கொஞ்சம் குற்றம் கம்மியா செய்யறன்ற மாதிரி, இல்லைன்னா ஒரு லாஜிக்கா ஒரு குற்றம் செய்யறோம் அப்படின்ற மாதிரி தான் புரிஞ்சுக்கணுமே தவிர மொத்தத்துக்கு ஒருத்தன் மேல மிளகா தேய்க்க கூடாது இல்லைங்களா?
ம். ம்.
பாவம் அவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு இன்னொரு 40,000 ரூபா கொடு, ஒரு தகுடு எழுதி தரேன், இன்னொரு 40,000 கூட ஒரு பூஜை பண்றேன்னு சொல்றவங்க இன்னும் இருக்காங்க.
ம். ம்.
வீட்டுல போய் கேட்டு வாங்கிட்டு வா. இந்த ஈரோடு பக்கம்லாம் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க பொண்டாட்டிக்கு தெரியாம அந்த தகுடை வச்சிருங்க, புருஷனுக்கு தெரியாம அந்த தகுடை வச்சிருங்கன்னு சொல்லி தலாணி கடையில வச்சு படுக்கிற பொம்பளை, தலாணிக்கு வச்சு தச்ச பொம்பளை எல்லாம் இருக்குது.
<laughs>
தகுடை தச்சு அது மேல படுத்துருக்கு. ஓகேங்களா? 60,000 ரூபாய்.
யாருக்கும் சொல்லிட வேற கூடாது. Rule main rule.
ஆமா, உங்க வீட்டுக்காரங்க தெரியக்கூடாதுன்னு சொல்லி அது தலாணிக்குள்ள வச்சு தச்சிருச்சுங்க. தச்சு அது மேல படுத்து தூங்குதுங்க, வசியம் பண்றது, காசு வசியம் பண்றது.
<laughs>
அப்ப மக்கள் பாவம் கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்கள பயன்படுத்துறாங்க. அப்ப அந்த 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 ஆற்றாமைன்னு சொல்ல வந்தது அதுதான்.
அறியாம.
அறியாமை இயலாமை அப்படிங்கிறதுங்க வேற.
ம்.
ஆற்றாமை என்பது ஒரு மாதிரி விக்கி அழுதா கூட அதை சரி செய்ய முடியும்.
ம்.
நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? விக்கி இப்போ ஒரு கையெல்லாம் மாட்டிக்கிச்சு, தலை மட்டும் வெளியே தெரியுது, மண்ணுக்குள்ள புதஞ்சிட்டோம், இது பேர் ஆற்றாமை.
ஒண்ணுமே. ஆமா.
இது மாதிரி எல்லாருடைய வாழ்க்கை. நான் சொல்ல வந்த குழந்தை வந்து அந்த இளநியை சுரண்டி திங்குது. அவங்க என்ன செஞ்சிட முடியும்?
இந்த ஒரு பாரதியார் சொன்ன மாதிரி எனக்கு உணவு இல்லாட்ட அந்த ஜெகத்தினையே அழிச்சிடலாம்னு அவங்க எந்திரிக்கிறதா? ஒண்ணுமே முடியாது.
வாய்ப்பே பசி.
அவங்க என்ன செஞ்சிட முடியும்? யாரோட சண்டை போட்டு இந்த காசை வாங்கிட முடியும்? யாரோட சண்டை போட்டு நாளைக்கு அந்த அந்த குழந்தைகளை வளர்த்த முடியும்?
ம்.
வாழ்க்கையில மாட்டிக்கிட்டாங்க. அந்த குழந்தை பிறந்த இந்த குழந்தை கஷ்டப்பட்டே தான் இருக்கணும். உங்களோட வாழ்க்கை என்ன, என்னோட வாழ்க்கை அதே மாதிரி தான். ஒரு ஒரு அந்த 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 அளவீடுகள் வேணா வேற மாதிரி இருக்கலாம் இல்லைங்களா? இப்ப நான் இந்த இந்தியாவில பிறந்துட்டேன், இந்தியாவில வாழ முடியல, இந்த சுச்சுவேஷன் சரியில்லை, எத்தனை பேர் வேலை இல்லாம சாகுறான், அவன்லாம் என்ன இந்த ஊரை விட்டு ஓடிடவா முடியும்?
ம். ம்.
இது பேர் ஆற்றாமை.
ம்.
இந்த ஆற்றாமையை பயன்படுத்துறாங்க, நிக்கிறான். அந்த டயத்துல அதை காசாக்குறாங்க. இது தேவையில்லாத விஷயம்.
உண்மை.
அப்ப எனக்கு ஃபேஸ்புக்கில் சொன்னாங்க, நீங்க ஜோசியர் வந்து யூடியூப்ல எல்லாம் பேசுறீங்க அப்படின்னாங்க. நான் வராதன்னு தானே சொல்றேன், யாரையும் ஜாதகம் பார்க்க வராதீங்கயா, தன்னம்பிக்கையோட இருங்கயான்னு தான் சொல்றேன்.
ம்.
வராங்கல்ல, அவங்கள ஏமாத்தாமையாச்சும் நம்ம வந்து என்ன சொன்னா, உங்க ஜாதகம் இப்படித்தான் இருக்கு, வாழ்க்கை
ஏதோ கொஞ்சம் நம்பிக்கையோட வராங்க. அந்த நம்பிக்கையும் ம்.
அவ்வளவுதாங்க, நம்ம உடைக்க தேவையில்லை. அது என்னன்னா மக்களும் கேட்கறாங்க, மக்களும் வந்து இதை நம்புறாங்க.
ம்.
இந்த குரு ராகு காம்பினேஷன் இருந்தா அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கும்.
ஓகே.
குரு ராகு இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே வந்து எதையாச்சும் ஒன்று செஞ்சு வாழ்க்கையை மாத்திரலாம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கும்.
ம்.
அந்த நம்பிக்கைக்கு நம்மள்ட்ட வரமாட்டாங்க.
ம்.
சரிங்களா? நம்ம பலன் சொல்லாட்டினா ஜோசிக்காரங்க ஜோசியமே தெரியலைங்க, வாயா பேசுறான், வெறும் வாயே இருக்குது, தவிர வேற எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு போவாங்க.
<laughs>
அதனால ஒரு பரிகாரம் சொல்ல மாட்டான், பேசிக்கிட்டே இருக்கிறான்னு சொல்லிட்டு போவாங்க. அது வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ.
ஆனா நீங்க வந்து பேசுங்க சார், நாங்க கேட்டு நிம்மதியாச்சும் போறோம்னு சொல்றவங்க இருக்காங்க. அது நமக்கு தகுந்த மாதிரி ஆளுகளை வச்சு பேசிக்கிட்டு இருந்தானே தவிர, ஆனால் யாருடைய வாழ்க்கையும் நீங்க என்னத்தை தடவுனாலும் மாறாது.
ம். உண்மை.
யதார்த்தம் தான். அப்படி மாத்துறதா இருந்தால் பசியை மாத்தலாம், நோயை மாத்தலாம், சமூக குற்றங்களை மாத்தலாம், நோயாளிகளை மாத்தலாம், நோயாளிகள் சொல்லக்கூட பயனாளர்கள், மருத்துவ பயனாளர்களை மாத்தலாம்.
ம். <laughs> ஆமா, நோயாளி சொன்னா கோவம் வந்துரும் அவங்களுக்கு.
அது மாதிரி அப்படின்னா இது மாதிரி விஷயங்களை செய்ய சொல்லலாம்.
ம்.
அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நான் என்ன செய்யணும்னா மருந்து அரைச்சு பழகிக்கணும்.
<laughs> நீங்களும்.
ஆமா, ஏன்னா எல்லாமே வந்து நீங்க யூடியூப்ல போட்டீங்கன்னா மிக்சி ஒரு ஒர்க் பண்ணுவது எப்படி, ஃபேன் ஒர்க் பண்ணுவது எப்படி, வீடியோ எடுப்பது எப்படி அப்படின்றப்ப நீங்க என்ன வசியமை காய்ச்சுவது எப்படின்னு இனிமேல் போட்டுரும்,
<laughs> காய்ச்சுவது எப்படின்ற வரைக்கும் வந்துருச்சு. <laughs>
உலகத்தையே வசியம் பண்ணிடலாம்ன்ற மாதிரி. இதெல்லாம்
பெயிண்ட் மாதிரி செவுத்துக்கு அடிச்சுட்டு.
ஆமா, நிறைய பேர் அப்படி இருக்காங்க. நிறைய பேர் டப்பா பாக்கெட்ல வச்சுட்டு இருக்காங்க இருக்கிறாங்க, டப்பாவோட இருப்பாங்க.
ம். ஓ.
நிறைய பேர் தன்னை பெருசா ஆக்கியிருக்காங்க. பாக்குறப்ப ஒரு டப்பா கொடுப்பாங்க, திறந்து பார்த்தோம்னா கண்மை இருக்கும், ஐடெக்ஸ் மை டப்பால தடவி வச்சிருப்பான்.
ம். ம்.
கேட்டா வசியமைன்னு சொல்லுவான்.
<laughs>
சரி அப்படின்னு சொல்லி ஒரு அன்பளிப்பா கொடுக்குறாங்க, வாங்கிட்டு தூக்கி போட்டு போக வேண்டியதான். அப்ப என்னன்னா இதை நம்புறவங்க நம்பி அதை செய்யறாங்க. ஆனா அது உண்மை இல்லை.
ம்.
சரியா புரிஞ்சுக்கணும். ஜாதகம் என்பதும் ஆன்மீகம் என்பதும் வாழ்க்கையை மாற்றுவதற்கு இல்லை, வாழ்க்கையை புரிஞ்சு கொள்வதற்கு தான். அப்ப புரிஞ்சுக்கிட்டதுக்காக என்ன, புரிஞ்சுக்கிறது எதற்கு அப்படின்னா வாழ்க்கையை சரி செய்வதற்காக.
ம். ம். ம்.
அப்ப வாழ்க்கை எப்படி சார் விதி இல்லாம எப்படி சரியாகும்? என்கிட்ட ஒருத்தர் கேட்டார். அப்ப நீங்க ஆன்மீகத்துக்குள்ள போறப்பயோ தியானம் பண்றப்பயோ யோகம் பண்றப்பயோ இப்படிலாம் செஞ்சா தப்பு அப்படின்னு சொல்றீங்க, இல்லைன்னா இதுக்கு ஒரு வழிமுறை சொல்றீங்க, அறத்தின் பால் செல்லுங்கன்னு சொல்றீங்க.
ம். ம்.
அப்ப நீங்களும் விதியை மாத்த சொல்றீங்க தானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். நல்ல கேள்வி, சூப்பர் கேள்வி. அப்ப என்னன்னா இது வந்து நான் விதியை மாத்த சொல்லலை. இந்த உலகத்துல நிறைய ட்ரைனிங்ஸ் இருக்கு.
ம்.
திருடுறதுக்கு ஒரு ட்ரைனிங் இருக்கு, பிட் பாக்கெட் அடிக்கிறதுக்கு ஒரு ட்ரைனிங் இருக்கு, அறத்துக்கு ஒரு ட்ரைனிங் இருக்கு. உங்களுடைய விதி அறத்துக்கானதாக இருந்தால் நீங்கள் நான் சொன்னதுக்கு அப்புறம் அதை செய்வீங்க.
ம்.
இல்லாததா இருந்தா செய்ய மாட்டீங்க, அப்ப என்னன்னா இதெல்லாம் செய்தால் இங்க போகலாம்ன்றது ஒரு ரூல்.
அப்படியே சரி ஏதோ இந்த காலம் வாங்கி இந்த ம்.
அப்ப நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க அந்த இடத்துக்கு போறீங்க, அவ்வளவுதானே தவிர நீங்க செய்யுங்கன்னு என்னால சொல்ல முடியாது.
ம்.
அப்ப எல்லாமே நான் சொல்றமே அவனருளால் அவன் தாழ் வணங்குறது தான். அப்ப எல்லாமே விதிப்படி நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். இது வந்து பழமைவாதமா இருக்கலாம். நீங்க இதுக்கு பழமைவாதம் பேர் வச்சாலும் சரி, என்ன பேர் வச்சாலும் சரி, அது அங்க போய் தான்.
ம்.
நீங்க வந்து மதுரைக்கு போற பஸ்ஸுக்கு நீங்க பஸ்ஸுன்னு பேர் வச்சாலும் சரி, ட்ரெயின் பேர் வச்சா மதுரைக்கு தான் போகும்.
ஆமா. அது போற இடம் மதுரை தான்.
மதுரை தான். உங்களால மாற்றவே முடியாது. நீங்க கத்தி கத்தி கதறினா கூட மாறாது, இழுத்து கொண்டு போய் அங்க இறக்கி விட்டு தான் போவாங்கன்ற மாதிரி. இந்த வாழ்க்கை என்பது ஒரு அது மாதிரி தான். உங்களை எங்கேயாச்சும் கொண்டு போய் அப்ப நீர் வழி படுதுவோம்னு சொல்றாங்க. இந்த வாழ்க்கை என்பது ஒரு பெரிய ஆற்று, காற்றாற்று வெள்ளத்துல அடிச்சுட்டு போற ஒரு இலை போல எங்கெங்கேயோ சுழட்டி கடைசியில அங்க நீர் எங்க போகுதோ அங்கெல்லாம் இழுத்துட்டு போகுன்ற மாதிரி வாழ்க்கை இழுத்துட்டு போகும்.
ம்.
இதை புரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லைன்னா ஏத்துக்கிறதுக்கோ மனம் இல்லாம போகலாம்.
ம். ம்.
நான் சொல்றதை ஏத்துக்க மனம் இல்லாம போகலாம். அந்த பைத்தியக்கார மாதிரி பேசுறான், எல்லாமே சாமி கும்பிட்டா மாறின்னு தோணலாம். கும்பிட்டு கும்பிட்டு என்னத்தை கண்டீங்க? நான் கும்பிடுறதுக்கு போக சொல்ல, கும்பிடுவதை தவிர்த்துட்டு நீங்க இன்னுமே கொஞ்சம் வாழ்க்கையை மனோ அந்த ஆட்டிடியூட மாத்தணும்.
ஒரு குருட்டு நம்பிக்கையோட கும்பிடாம ஒரு ஒரு புரிதலோட கும்பிடு.
ஆமா, புரிதலோட கும்பிடலாம்.
ம்.
அப்ப கோயிலுக்கு போய் எல்லாரும் அன்னதானம் வாங்கி திங்கிறதுலேயே காலத்தை செலவு, அன்னதானம் போடலாம்.
ம்.
நம்மளையே தானே உயர்த்திக்கணும், உயர்த்திக்கலாம்.
ஆமா.
அன்பே வடிவாக மாறலாம். நம்மளை இன்னுமே கொஞ்சம் மனிதத்தன்மையோட மாத்திக்கலாம். இப்படி செஞ்சுக்கலாமே தவிர இதுக்கு மேல உங்களால எதுவுமே இந்த வாழ்க்கையில ஜெயிக்கவோ செய்ய முடியாது. ஏன்னா இந்த இடத்துல வின் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை.
ம்.
கொஞ்ச நாள் இருப்போம். இப்போ ராஜராஜ சோழன் செத்து போயிட்டான், அடையாளமே தெரியல.
ம்.
வெள்ளைக்காரன் எங்க இருந்தானே அடையாளம் தெரியல. நம்மளாம் அவன் தான் கட்டி ஆழ்ந்துகிட்டு இருந்தான்.
ஆ. ஆமா.
முகலாயர்கள் வந்தா ஆளை காணோம், எல்லாம் மாறிட்டாங்க. இப்ப இருக்க ஆட்சியாளர்கள் இன்னும் 50 வருஷம் கழிச்சு எவனே தெரியாது. அப்ப எல்லாமே ஓடி போயிருக்கும்.
மறந்துரும்.
நம்ம இருந்த சூடும் தெரியாம போயிடும். எல்லாமே இந்த சுண்ணாம்பு கூட இல்லாம எலும்பெல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்ப ஒண்ணுமே இங்க இல்லை.
6க்கு 4 இல்லைன்னா 1.5 கிலோ அவ்வளவுதான்.
அது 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 கூட வந்து அது சுருங்கிரும், பஸ்பமாயிருன்ற மாதிரி எல்லாமே சுருங்கிரும். நம்ம என்னன்னா இங்க அனுபவப்படுறோம். ஆனா நம்ம என்ன செய்யறோம்னா 1000 வருடம் வாழ்ற மாதிரி வாழ்க்கை சரி பண்ண ஆரம்பிச்சோம்.
ம்.
1000 வாழணும். இப்ப இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்து எனக்கு ஒருத்தர் ஒரு 20 பக்கத்துக்கு டைப் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு அவர் வாழ்க்கை வரலாறு.
ஐயய்யோ!
சார் வாழ்க்கை என்ன இவ்வளவு ஆராய்ச்சி பண்ண, வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு சார், ஆராய்ச்சி பண்றதுக்கு இல்ல இல்லைங்களா? இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி 5000 வருஷமா வாழ போறோம். ஆராய்ச்சி பண்ற காலத்திலே வாழ்க்கை கலைஞ்சிரும்.
ம்.
ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
ம்.
ஜோசியத்தை ரொம்ப நம்பாதீங்கன்னு அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன்.
ம்.
ஓகேங்களா? ஏன்னா பாவம் அவர் அவ்வளவு கஷ்டம். அவர் நிறைய ஜோசியரை பார்த்து அவர் எனக்கு ஜோசியர் டிப்ஸா அனுப்புறாரு. அவர் ஜாதகத்துல என்ன பார்த்துருக்காரு, அது மாதிரி டீட்டெயில் ரிப்போர்ட் அனுப்புறாரு. எனக்கு இதெல்லாம் படிக்க தெரியாது சார், எனக்கு அவ்வளவு ஜோசியம் தெரியாது, வாழ தெரியும், என்ஜாய் பண்ண தெரியும், அதை நான் உங்களுக்கு பாஸ் பண்ண வேணா தெரியும்.
<laughs>
ஜோசியர் ரொம்ப ஜோசியரா இருக்காதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன்.
ஓ!
அவ்வளவு ஜோசியராலாம் இருக்கக்கூடாது.
<clears throat>
வாழ்க்கையை வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு நிக்கிறப்ப ஒரு டார்ச் அடிச்சு பார்க்குறோம் இல்லைங்களா?
ம். ம்.
அது மாதிரி ஜோசியத்தை வச்சுக்கணும்.
ம்.
ஓகேங்களா? நம்ம இருட்டுக்குள்ள நடந்து போறோம், ஏதோ ஒன்று மாதிரி இருக்கு அப்படின்னா செல்போனை ஆன் பண்ணி ஒரு டார்ச் அடிக்கணும், அது மாதிரி தான் ஜோசியம் இருக்குமே தவிர செல்போன்லயே நடந்து போகக்கூடாது.
ம். ம். ம்.
ஜிபிஎஸ்க்குள்ளேயே விரல் வச்சு நடந்து வர மாதிரி போனால் உருப்படாமல் போயிடும்ன்ற மாதிரி புரிஞ்சுக்கணும்.
ம்.
என்ஜாய் பண்ணலாம் லைஃப்பை, ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்ல. இந்த வசியம் அதெல்லாம் ஏமாத்துறதுக்கானது தான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.
Okay sir. நீங்க சொன்னீங்க இந்த இருட்டுக்குள்ள போகும்போது ஒரு சின்ன வெளிச்சம், அந்த மாதிரிதான் இருக்கிற உங்களோட ஸ்பீச் இருக்கு.
ஆமாம் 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 சரி,
எனக்கு ஒரு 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 கிளாரிட்டி எனக்கு கிடைக்குது, நம்மளோட ஆடியன்ஸுக்கும் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் எங்களுக்காக கொடுத்து நிறைய விஷயங்கள் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Thanks for that.